Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு மூணு விதமான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். நார்மலாகவே டிஎன்பிஎஸ்சினா பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவசியம் இல்லை. ஸோ அதனால் சீக்கிரமாகவே இந்த வீடியோ முடிச்சிடலாம். முதல்ல அந்த ஃபஸ்ட் மூணு விதமான போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷனை பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கான மற்ற டீட்டெயில் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டர் மற்றும் ஜூனியர் அனலிஸ்ட் ரெண்டு விதமான போஸ்ட் இருக்குது. ஸோ மொத்தம் நாற்பத்தொம்போது காலி பணியிடம் இருக்குது. Drug inspector குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிகிரி இன் ஃபார்மசி அல்லது பேராமெடிக்கல் சயின்ஸு அல்லது கிளினிக்கல் ஃபார்மகாலஜி அல்லது மைக்ரோபயாலஜி நீங்கள் படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். ரெண்டாவது ஜூனியர் அனலிஸ்ட் போஸ்ட்டு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிகிரி இன் ஃபார்மசி அல்லது டிகிரி இன் பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி அல்லது டிகிரி இன் கெமிஸ்ட்ரி ஸோ நீங்கள் படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். பட் இந்த ஜூனியர் அனலிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டிகிரி இன் ஃபார்மசி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, மற்றது படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபிஷரிஸ் மீன்வளத்துறையிலேருந்து லெபரட்டரி அசிஸ்டன்ட் போஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ ஒரே ஒரு காலி பணியிடம் தான் இருக்குது. ஸோ ஜென்ரல் டர்ன், ஸோ அதனால் யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸு அல்லது செகண்ட் கிளாஸில் டிகிரி இன் சுவாலஜி அல்லது பாட்டனி அல்லது கெமிஸ்ட்ரி நீங்கள் படிச்சிருக்கலாம். அடுத்ததாக மூணாவது நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. Assistant Training Officer ஸ்டெனோகிராஃபி மற்றும் செக்ரட்டரியல் ப்ராக்டிஸ், இந்த மாதிரி ரெண்டு விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பதிமூணு காலி பணியிடம் இருக்குது. Assistant Training Officer ஸ்டெனோகிராஃபி இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டென்த்து அல்லது டுவெல்த்து அல்லது பியூசி நீங்கள் முடிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டைப்ரைட்டிங்கில் வந்து இங்கிலீஷில் ஹையர் முடிச்சிருக்கணும், ஷார்ட் ஹேண்ட்லேயும் இங்கிலீஷில் ஹையர் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப்ரைட்டிங்கில் தமிழில் நீங்கள் ஜூனியர் கிரேட் முடிச்சிருக்கலாம், ஷார்ட் ஹேண்ட்லேயும் நீங்கள் தமிழில் ஜூனியர் கிரேட் முடிச்சிருக்கணும். டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த ரெண்டாவது post assistant training officer secretariat practice, இந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ இன் கமர்ஷியல் ப்ராக்டிஸ், அதில் வந்து ஷார்ட் ஹேண்டாக நீங்கள் எலக்ட்ரிக் சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் படிச்சிருந்தா இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள்னு இருக்காங்க. இனிமேல் இந்த நோட்டிஃபிகேஷனில் ஸோ மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் Drug inspector மற்றும் ஜூனியர் அனலிஸ்ட் ரெண்டு விதமான போஸ்ட் இருக்குது. நீங்கள் ரெண்டுத்துக்கு எலிஜிபிள்னா நீங்கள் ரெண்டுத்துக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான கடைசி தேதி மே பன்னிரெண்டு. ஸோ ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. மே பன்னிரெண்டு கடைசி தேதி. எக்ஸாமினேஷன் டேட் எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி கணக்குப்படி ஸோ ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு பதினெட்டு கம்ப்ளீட்டாக இருக்கணும், முப்பதுக்குள்ளே இருக்கணும். ஸோ மற்ற எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட். பதினெட்டு கம்ப்ளீட் ஆகி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கலாம். ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இரநூறுவா, ஒரு போஸ்ட் மட்டும் பண்ணிங்கன்னா நூற்றம்பது ரூபா. ஸோ ஆனால் எஸ்சிஎஸ்டி கிடையாது, அந்த மாதிரி நிறைய பேருக்கு கிடையாமல் ஃபீஸு ஃபுல் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் அனைத்து பிரிவை சேர்ந்த ஆதரவற்ற உதவிகள் இவங்களுக்குனா ஃபீஸ் கிடையாது. So B C M B C D N C category இருப்பீங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மூணு சான்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து இந்த எக்ஸ் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன்றில் வந்து சப்ஜெக்ட் பேப்பர் கொடுக்குறாங்க. பேப்பர் டூ நார்மலாக இருக்கிற ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். அதுக்கு பிறகு இன்டர்வியூ வைக்கிறாங்க. பேப்பர் ஒன்றில் கெமிஸ்ட்ரி மற்றும் இங்கிலீஷ் மற்றும் தமிழில் இருக்கும். பேப்பர் டூ இங்கிலீஷ் மற்றும் தமிழில் இருக்கும். எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாவது நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் Laboratory Assistant in Fisheries Department. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுற கடைசி தேதி வந்து மே இருபது. ஸோ எக்ஸாமினேஷன் டே டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் அதே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அன்றைக்கி கணக்குப்படி ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு பதினெட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கணும், முப்பதுக்குள்ளே இருக்கணும். மீதி உள்ள எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட். அதாவது S C, S C A, S T, M B C, B C, B C Muslim, D N C, அனைத்து பிரிவு சேர்ந்த ஆதரவற்ற உதவிகள் அவங்க எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட். ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு கணக்குப்படி ஸோ நீங்கள் வந்து ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும், சுவாலஜி அல்லது பாட்டனி அல்லது கெமிஸ்ட்ரி, இந்த மூணில் ஏதாவது நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ இதுலேயே எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் சுவாலஜி அல்லது பாட்டனி அல்லது கெமிஸ்ட்ரி ஏதாவது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் normal general studies, question paper English மற்றும் தமிழில் இருக்கும். அடுத்து இன்டர்வியூ அண்ட் ரெக்கார்டுக்கு எழுபது மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக மெரிட் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர் ஒரு ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. அதனால் வெறும் மூணு சென்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூணு சப்ஜெக்ட் இல்லாமல் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே பதிமூணாவது பக்கத்தில் அதுக்கான ஈக்குவலன்ட் சப்ஜெக்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை இதை நீங்கள் படிச்சிருந்தா கூட அதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கான சிலபஸும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. மூணாவது நோட்டிஃபிகேஷன், ஸோ தமிழ்நாடு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலேருந்து Assistant Training Officer ரெண்டு விதமான போஸ்ட் எடுத்திருக்காங்க. பதிமூணு காலி பணியிடம். இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற கடைசி தேதி மே இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ எக்ஸாமினேஷன் டேட்டும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. இதுக்கும் சேம் ஃபீஸ் தான். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி கணக்குப்படி ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ மற்ற எல்லாருக்கும் S C, S C A, S T, M B C, D N C, B C, B C Muslim எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட். ஸோ இந்த போஸ்ட்டுக்கான எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க notification. Paper one subject paper, paper two பொறுத்த வரைக்கும் general studies. Paper one English மட்டும் இருக்கும். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மட்டும் தமிழில் இருக்கும். எல்லா போஸ்ட்டுமே அப்ஜெக்டிவ் டைப் தான். ஸோ இந்த மூணாவது நோட்டிஃபிகேஷனுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் மூணே மூணு தான் கொடுத்துருக்காங்க, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர். அடுத்ததாக இந்த நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனுக்கான சிலபஸும் கொடுத்துருக்காங்க. இதே நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு நோட்டிஃபிகேஷன் பார்த்தாச்சு. இது வந்து ரொம்ப அதிக பேருக்கு யூஸ்ஃபுல்லான நோட்டிஃபிகேஷன் கிடையாது, எல்லாமே கம்மியான வேகன்சி தான் இருக்குது. பட் அதனால தான் மூணு நோட்டிஃபிகேஷன் மொத்தமாக போட்டாச்சு. பட் இந்த நோட்டிஃபிகேஷன் படித்தவங்க அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க இருப்பாங்க. எது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.